Hats and Curd.
வணக்கம் raja சார்.
வணக்கங்க.
அந்த அரசியல் சுழற்காற்று ரொம்ப சுழன்று அடிக்கிற ஒரு சூழல்ல எப்போதையும் விட வார்த்தைகள் இன்னமும் கடுமையாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா?
ம். வார்த்தைகள் அப்படின்னாலே அதில் கடுமை சுடு சொல்லாகத்தான் வந்து விழுகிறது. ஏன்னா ஏற்கனவே சூடு, எல்லா ஊர்லேயும் அனல் காற்று அடிக்கிறது, எல்லாருக்கும் ஜெயிக்கணுன்ற எண்ணம் இருக்குது, அதற்கு என்ன வேணாலும் பேசலாம்ன்ற ஒரு சூழல் வந்து விட்டது.
ஆமாம். ஆ ஆ
எதிரில் இருப்பவர்கள் ஆணா பெண்ணா, அவங்க குடும்பத்தை பற்றி பேசலாமா? அதிகமான பெண்கள்ல இருந்து அதிகமான வேட்பாளர்கள் வரல. என்னன்னா மேடைக்கு வந்த பிறகு இவ்வளவு கடுஞ்சொல் வேணுமா?
சார், ஏன் சார் அவ்வளோ பேர் வரமாட்டாங்க? அதுக்கு காரணமே கடுஞ்சொல் தான் சார்.
இல்லை, இது இது ஒரு பக்கம் அதை எடுத்துக்கலாம்.
இல்லை, ஏன்னா ஒரு ஆண் வேட்பாளரை தாக்கணும்னா கூட அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களை தானே சார் இவங்க சொல்கிறாங்க.
ஆனால் நம்ம ஊரில் அது உண்மை. நம்ம ஊரில் இந்த மாதிரி காம்படிட்டிவாக வந்து நிற்கிறதுக்கு பெண்களுக்கு தகுதி இல்லைன்னு யாரோ ஒரு எண்ணத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க,
பெண்களுக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் பெண்களே அந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு தகுதி இருந்தால் கூட யோ அவங்க குடும்ப பின்னணி இருக்கிற பெண்கள் தான் அதிகமாக வராங்க.
யோசிக்கிறாங்க. ஆமாம்,
ஒரு பின்னணி இல்லாத பெண்கள் வர்றதுக்கு யோசிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒரு முக்கியமான காரணம் அவங்களை நோக்கி வீசப்படுகிற அந்த அம்புகள், அந்த சொற்கள் வந்து அவங்கள தான் ரொம்ப காயப்படுத்துது.
நான் ரொம்ப சின்ன வயசில் மைக் செட் போடுறவங்களோட சுற்றிக்கிட்டு இருப்பேன்.
நீங்க எதுக்கு?
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். போ ம
ஓ, மைக்ரோ அப்போதுல பிறப்பிலிருந்தே மைக்
என்ன ஆமாம், பிறக்கும்போது பக்கத்தில் ஒரு மைக் கொண்டாந்து வச்சாங்க. ஏம்மா நீ ஏதோ பால் பாட்டில் வேணா வச்சுருப்பா,
இல்லை சார், சில பேர் வந்து பிறப்பிலிருந்தே அந்த அவர்களுடைய கலை மீது ஒரு தாகத்தோட இருப்பாங்க.
கலையாது கலையாது. அப்போ எனக்கு தெரியாது, எனக்கு இந்த பாட்டு கேட்குற ஆர்வம் உண்டு.
ம், நீங்க பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன், அப்படியா?
இப்போ அந்த மைக் செட், ஆமாம் ஆமாம், பாத்ரூமில் அவ்வப்போது இந்த இந்த மைக் செட் போடுறவங்ககிட்ட மைக்கை வாங்கி அந்த கம்பெனிக்கு விளம்பரம் சொல்வேன்.
எந்த கம்பெனிக்கு?
மைக் செட் கம்பெனிக்கு, இப்போது ஒலிபெருக்கியாக இருப்பது இந்த நிறுவன ஒலிபெருக்கி, எங்களை எல்லாரும் கூப்பிடுங்க அப்படி.
ஓ ஓ ஓ உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பாங்க?
நான் தான் அவங்களுக்கு காசு கொடுப்பேன், இல்லாட்டி அவன் எந்திரிக்க மாட்டான் அந்த மைக்கை விட்டு.
சரி.
மேடை பேச்சு மேன்மை பெற, நாடகங்கள் நலம் பெற, இன்னிசை நிகழ்ச்சிகள் இன்புற, எங்களது ஒலிபெருக்கி நீங்கள் நாடுங்கள் அப்படின்னு நான் சொல்வேன்.
ஆ ஆ ஆஹா ஆ
அதில் ரொம்ப சின்ன வயசு அறியாத பருவத்திலே மேடை பேச்சு மேன்மை அடையன்ற சொல்லு எனக்குள்ளே வந்திருக்கு, வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்போ மேடைனா மேன்மையாக பேச வேண்டும், கீழானதை பேசக்கூடாது.
ஆ சரி இருங்க. இப்போ மே நம்ம வார்த்தைகள் யூஸ் பண்ணுறதை பற்றி நம்ம சொல்லும்போது எதற்கு தங்களுக்கு இவ்வளவு சுய விளம்பரம்?
இது எனக்காக இல்லை, எல்லாரும் இப்போ எலெக்ஷன் கேம்பெயின்றது மேடைகளில் தானே பண்ணுறாங்க.
பிறந்தது சரி
மைக் அதுவும் ஒரு மேடை தானே
சார், மேடை என்பதிலே மேன்மை பொருந்திய சொற்கள் தான் இருக்கணும்னு சொல்ல வரீங்க. இப்ப
அப்படின்னு சொல்கிறேன். இது புரியறதுக்கு இவ்வளோ லேட்டாச்சா?
இதை இவ்வளவு நீளமா சொல்லணுமான்னு கேட்டேன்.
உங்களுக்கு இவ்வளோ நீளமாக சொல்லியுமே தெரியலையே.
சரி, அதை விடுங்க, மேடைகளை விடுங்க சார்.
ம் ம்
அலுவலகங்கள்ல, தெருக்கள்ல, வீடுகள்ல பேசுகிற வார்த்தைகள் எவ்வளவு மோசமான வார்த்தைகளா மாறிக்கிட்டே வருதுன்னு நீங்க பாக்குறீங்களா?
இது ஒரு ஆச்சரியமாக அல்லது அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் என்னன்னா, சிறு நகரங்கள்லேருந்து பெருநகரங்கள் வரைக்கும் பள்ளிகளிலே பிள்ளைகள் பேசுகிற வார்த்தைகளில் கெட்ட வார்த்தை மிக அதிகரித்திருக்கிறது.
ம். அதுக்கு அவங்க காரணம் இல்லை சார்.
ம்
அவங்க பார்க்குற மீடியா அவர்களுக்கு சில வார்த்தைகளை அறிமுகப்படுத்துகிறது. அந்த வார்த்தைகள் எவ்வளவு பயங்கரமான வார்த்தைகள்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கூட யாரும் இல்லை. அந்த ஒரு ஒரு பேச்சாளர் ஒரு மேடையில் ஒரு வார்த்தையை சொல்றாருன்னா அதை கேட்டுட்டு இருக்கிற பையன் அப்படியே கொண்டு போய் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அதை ஷேர் பண்றான்.
இது ott தடங்களில் வரக்கூடிய பல வகையான நாடகங்கள், அதை சீரியஸ்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதை சீரியஸாக யோசிக்கணும். அதில் இருக்கக்கூடிய அனுமதிக்கப்பட்ட, ஏன்னா அதுக்கு சென்சார் இருக்கான்னு எனக்கு தெரியலை, சென்சார் இல்லைன்னு நினைக்கிறேன். அனுமதிக்கப்பட்ட கெட்ட வார்த்தைகள் இருக்கு இல்லையா? இன்னைக்கு நம்ம வந்து தொலைக்காட்சிகளில் வர நாடகங்களை அந்த பிள்ளைங்க பார்க்கறதில்ல, சி வெப் சீரிஸ் தான் பார்க்குறாங்க. அதை அவங்க இயல்பாக பயன்படுத்துகிறாங்க. ஆசிரிய ஆசிரியைகள் ரொம்ப பதறாங்க இந்த வார்த்தைகளை கேட்டு. சாதாரணமாக அவங்க நின்று பேசும்போது இருக்கிற ஃபவுல் லாங்குவேஜ் இருக்குல்ல, அது ரொம்ப மோசமாக இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இது
இதை வந்து ப்ரொஃபானிட்டி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றாங்க இல்லை. மோசமான சொற்களை பயன்படுத்துவது அவங்களுக்கு ஒரு கெத்தை கொடுக்கறதுன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஆமாம்,
அது மேஷோவா இருக்கு, நான் தான் ரக்கடாக இருக்கேன்.
ஒரு சின்ன ஒரு திருச்சண்டையே வருதுன்னு வைங்க.
ஆ
இப்போ நீங்களும் இன்னும் நம்ம வண்டியில் போகிறோம், ஒருத்தர் மேலே இடிச்சிட்டோன்னா யார் முதல்ல கெட்ட வார்த்தை பேசுகிறான்னா அவன் ரவுடி மாதிரி ஆயிடுறான், இன்னொருத்தர் அப்பராணி ஆயிடுறான்.
ஆமாம்
இவன் தான் வந்து இடிச்சிட்டு இவனே திட்டிட்டு இவன் திருப்பி விட்டுறான்.
ஆமாம். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சிங்களா? நம்ம மொழின்னு இல்லை, எந்த மொழியிலையுமே கெட்ட வார்த்தைகள் பெரும்பாலும் பெண்களை குறித்ததாகவே இருக்கிறது.
ஆமாம்,
அப்படிதானே? உலகத்தில் எந்த மொழி நீங்கள் எடுத்தாலும் அதில் இருக்கிற கெட்ட வார்த்தை. இப்போ ரெண்டு ஆண்கள் தெருவில் மோதிக்கிறாங்க சார், சண்டை வருது. இதுக்கு சம்பந்தமே இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கிற பெண்களை பற்றி தானே வசை சொற்கள் வருது அவங்களுக்குல.
ஒரு மொழியை கற்றுக்கணும்னு வர்றவங்க, வெளியூர்கள்லேருந்து வர்றவங்க முதல்ல தெரிஞ்சுக்கிறேன்.
முதல்ல கெட்ட வார்த்தை தான் சார் கற்றுக்கிறாங்க.
எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் பேங்க்கில் ஒர்க் பண்ணும்போது யூபியிலேருந்து வந்த ஒருத்தர் இந்த ஊரில் இருக்கிற கெட்ட வார்த்தையெல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுனார். சார் எனக்கே தெரியாது, எதுக்கு சார் நான் எனக்கு சார் எனக்கு நான் சத்தியம் I don't use foul language.
யார்கிட்ட போய் கேட்குறாரு?
சின்ன வயதுலேருந்தே எனக்கு அதில் விருப்பம் இல்லை.
அப்போ சார், இந்த மாதிரியா பேசுகிற போது தவறான வார்த்தைகள் இல்லாமல் பேசுவது தான் நாகரிகம் அப்படின்ற பாடமே இன்னைக்கு கிடையாது சார் பிள்ளைகளுக்கு. அலுவலகங்களில் நான் பலமுறை பார்த்துருக்கேன், பெரும் பதவிகளில் இருப்பாங்க.
அவங்க வந்து அவங்களுடைய அதிகாரிகள்கிட்ட பேசுகிற போது அப்படியே வெண்ண மாதிரியான வார்த்தைகளை தான் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களோட ஒரு மீட்டிங் இருந்தால் இவங்களுக்கு கோவம் வந்துருச்சுன்னா any four letter word could be used. மோசமான வார்த்தைகளை கட்டாயமாக பயன்படுத்துவாங்க. சுற்றி இருக்கிறவர்கள், குறிப்பாக பெண்களுக்கு அது பிடிக்கலைன்னா கூட முகம் சொலிக்க கூட பல சமயங்கள் அவங்களால முடியாது. ஏன்னா அவங்க முகம் சொல்லித்தா you very நான் ஸ்போர்ட்டிவ், அதாவது என்னோட பிளேயர் இந்த டீம், நீ எங்களோட சேர்ந்து சரிசமமாக இருக்கணும்னு நினைக்கிற, ஆனால் என்ன இதுக்கெல்லாம் அப்ஜெக்ட் பண்ணுற என்று அந்த பெண்கள் மேலே அது திரும்புகிறது.
எம்என்சிஸ் மாதிரி பெரிய அலுவலகங்கள்லாம் வந்த பிறகு இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துவது,
சொற்களை பயன்படுத்துவது கூட அது ஏதோ சில பெண்கள் கூட அதை பயன்படுத்தலாம், தவறு.
இது நான் சின்ன வயதில் இருந்த காலங்களில் தெருவில் ரொம்ப பாமரர்கள், படிக்காதவர்கள் வீட்டில் சண்டை போடும்போது, மனைவியோட தகராறு பண்ணும்போது இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணுவாங்க. இதை பேசினாலே அவன் வந்து செலவாரி ப பிரயோஜனம் இல்லாதவன், சல்லி பையன்னு சொல்லுவாங்க.
ம் ம் செல்லிப்பையன்னு சொ ஆ ஆ
ஆனால் இன்னைக்கு படித்தவர்கள், படித்து கொண்டிருப்பவர்கள், பெருமட்டங்கள், அங்கே தான் இது அதிகமாக பல மொழிகளில் பயன்படுத்தப்படுகிறது.
ஆ
ஏன்னா அவங்க தான் தமிழில் திட்டிருப்பான், இவன் இங்கிலீஷில் திட்டுறான், இவ்வளோதான் வித்தியாசம்.
ஆமாம்.
ஆனால் இதனுடைய இம்பேக்ட் என்ன, இது எப்படி உன்னுடைய உயரத்தை குறைக்கிறதுன்ற எண்ணம் இவங்களுக்கு வரமாட்டேங்கிறது.
எங்கள் அம்மா சொல்லுவாங்க, every word you speak speak of you அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹா,
நீ சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உன்னை பற்றி பேசும் அப்படிம்பாங்க. அது எவ்வளவு உண்மை இல்லை அது?
ஆமாம், உண்மை அது. நம்முடைய வார்த்தைகள் மேடைகளில் கூட தேவையற்ற அமங்கலமான சொற்களை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ம்
நம்ம தனால் தங்கவேலுன்னு ஒரு பெரிய நடிகர் இருந்தார்ல, அவர் ஒரு நாள் அமங்கலமான சொற்களை பயன்படுத்த மாட்டாராம்.
ஆமாம். ஆ ஆ
யாரை பார்த்தாலும் வாழ்க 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 அப்படிதான் அவர் சொல்லுவாராம்.
ஆ ஆ
எவ்வளவு ஒரு நல்ல நாகரிகம் இல்லையா அது.
ஆமாம். இது சோ வந்து சோ ராமசாமி அவர்கள் வந்து தங்கவேலுவனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்த சொல்லுவார். அமங்கல சொற்களே அவர் பயன்படுத்த மாட்டார், ரொம்ப உண்மை. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு? தங்கவேலு சார் வந்து ஒரு பெரிய காமெடியனாக வர்றதுக்கு முன்னாடி என்எஸ்கே தான், அவர் தான் அங்கே வந்து அந்த ரூலிங் அவர் தான். ஒரு நாள் தங்கவேலு ஐயா அவர்கள் போய் என்எஸ்கேட்ட பணம் கடன் கேட்டிருக்காரு, எனக்கு காசு இல்லை பணம் கொடுங்கன்னு. அப்போ என்எஸ்கே வந்து தன்னுடைய பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து அவர் கையில் கொடுத்து, என்கிட்ட இருந்த லக்ஷ்மியை உன்கிட்ட கொடுத்துட்டேன் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாராம். அப்போவே தங்கவேலு சொன்னாராம், ஐயோ அப்படி சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி கொடுத்தாராம். ஆனால் அதற்கு பிறகு தங்கவேலுவினுடைய மார்க்கெட் வந்து கிராஃப் ரொம்ப மேலே போயிடுச்சு, என்எஸ்கேவனோட கிராஃப் வந்து ரொம்ப கீழே இறங்கிடுச்சுன்னு சொல்லுவார்.
கிராஃப் மேலே ஏறு. ஒரு ஒரு பாடகர் நடிகர் ஒரு பெரியவர் இருந்தார். அவர் ஒரு முறை பாட மாட்டேன் இனிமேல் பாட மாட்டேன்னு ஒரு பாட்டை பாட வந்தாராம்.
ஆமாம்.
அப்போ எல்லாரும் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி பாடாதீங்க, இந்த பாட்டை நீங்கள் பாடாதீங்க, இது தேவையில்லைன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது சரியாயிடும்னு அவர் சொன்னாராம். ஆனால் அதுக்கு அதுதான் அவர் பாடிய கடைசி பாடல்.
அதுக்கப்புறம் ஒரு பாட்டு கூட அவர் வந்து பாடவே இல்லை.
பாட்டு கூட. அப்படின்னா நெகட்டிவாக நீங்கள் பேசுகிற எல்லாத்துக்கும் ஏதோ ஒன்று இருக்கிறது.
ஏதோ அந்த சொற்களுக்கு ஒரு சக்தி இருக்குது தானே. நான் ஒரு ராசியில்லா ராஜான் டிஎம்எஸ் அந்த பாட்டை பாடின பிறகு அவரே அதை சொன்னார்.
அந்த பாட்டை பாடின பிறகு அவரே அதை பலமுறை வருத்தப்பட்டிருக்கிறார், என்னுடைய மார்க்கெட் குறைந்து விட்டது அப்படின்னு.
ஆமாம், இப்போ வந்து மற்றவர்கள்ட்ட நாம சொல்லுகிற அமங்கலமான வார்த்தைகளை கூட விட்டுருங்க. இப்போ நமக்குள்ளேயே நம்ம பேசிக்கிறோம்ல, நம்மை பற்றியே நாம் பேசிக்கிற வார்த்தைகள் இன்டர்னல் சேட்டர் அப்படின்னு சொல்கிறோம்.
இன்டர்னலி
அதுலேயே வந்து நான் ஒரு சரியான அதிர்ஷ்ட கட்டப்பா அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறான்னு வைங்களேன், சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாதுன்ற
சொன்னால் முன்னை விட அவன் நிலைமை ரொம்ப மோசமாயிடும்னு சொல்கிறாங்க.
தேவையற்ற சிந்தனைகள், நான் இப்படி ஆயிடுவேன் அப்படி ஆயிடுவேன்ற பயமுறுத்துகிற சிந்தனைகள், நெகட்டிவ் தாட்ஸ் மேபி.
ஆ ஆமாம் ஆமாம்
ஏன்னா ப்ரூஸ்லி ஏதோ சொன்னார் நீங்களே,
ஆமாம். ப்ரூஸ்லி வந்து சொல்லுவாராம், நமக்குள்ளே நாமை பற்றி நம்மை பற்றி நாம் சொல்லிக் கொள்ளுகிற வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்முடைய உடலுக்கு தெரியாது, இவன் விளையாட்டா சொல்றானா சீரியஸா சொல்றானான்னு உடலுக்கு தெரியாதான், உடலுக்கும் மனதுக்கும் தெரியாது.
உடலுக்கும் மனதுக்கும்
அந்த வார்த்தைகள் அப்படியே வாங்கி அதற்கேற்றாற் போல தன்னை மாத்திக்குமா அது. அதனால எப்பவுமே நான் ரொம்ப எனக்கு ரொம்ப முடியலப்பா அவ்வளோதான் நினைக்கிறேன் என்று சொல்லுவதை விட என்னோட உடல் நலம் நல்லாயிட்டே வருதுன்னு சொல்லுகிற போது உண்மையிலேயே உடல் நலம் பெட்டர் ஆயிட்டு வருது.
அதுதான் அவருடைய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தைரியம், நம்பிக்கை தருகிறது, வைராக்கியம்.
அந்த ஏன்னா சொற்கள் சொற்களுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு.
அது ஸ்பெல் அப்படின்றாங்கல்ல.
ஆமா, that is why Bruce Lee சொன்னாரா, சொற்களினுடைய இது ஸ்பெல்லிங்னு சொல்றோம்ல, அது ப்ரூஸ்லி சொன்னாரா that is why it's called a spell அப்படின்னு அவர் சொன்னாராம். ஆனா அது ஸ்பெல்ன்ற சொல்லுக்கு அது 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 ஒரு விதி விதிக்கப்பட்டது, சாபம்னு கூட ஒரு அர்த்தம் உண்டு.
தேவையற்ற வார்த்தைகளை உறவுகளுக்குள்ளேயும் பேசக்கூடாது.
ம்
இப்போ நமக்குள்ள ஒரு நெருங்கியவரோட சம் சண்டை வருதுன்னா, இனிமேல் நான் எந்த காலத்துலேயும் மூஞ்சில முழிக்க மாட்டேன்லாம் நிறைய பேர் திட்டுறாங்க இல்லையா, இனிமேல் நீ வராத நான் வரக்கூடாதுன்னு.
ஆமா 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 அமங்கலமாவே சொல்லுவாங்க, அதை.
அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஏன்னா வாழ்க்கை என்பது ஒருவர் ஒருவர் சந்திப்பதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறதே தவிர சந்திக்காமல் போவதில் அல்ல. மேடைகளிலுமே நகைச்சுவைக்காக கூட அமங்கலமான விஷயங்கள், தேவையற்ற நெகட்டிவான விஷயங்களை பேசுவதை தவிர்க்கிறது நல்லது. அதில் ஒரு சந்தோஷமும் ஒரு ஜோக்கும் வருதுன்னு நான் நினைக்கல.
நிக்கோலா டெஸ்லா அப்படின்னு ஒரு பெரிய பிசிசிஸ்ட் ஒருத்தர் இருந்தார். அவர் மேலே இன்ஸ்பயர் ஆகி தான் இப்போ டெஸ்லா கார்ஸையே வந்து எலான் மஸ்க் லான்ச் பண்ணியிருக்கார்.
டெஸ்லா கார் அந்த நிறுவனம் என்னமோ இப்போ ரொம்ப சீன நிறுவனத்தில் ம சிக்கிக்கிட்டு கிடக்காம.
ஆமாம், ஆனால் டெஸ்லான்னு அந்த காருக்கு ஏன் எலான் மஸ்க் பேர் வச்சார்னாக்கா, நிக்கோலா டெஸ்லா அவ்வளோ பெரிய ஒரு சயின்டிஸ்ட்டு, ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டையே அவர் தான் வந்து கண்டுபிடிச்சார். டெஸ்லா வந்து ரொம்ப விசித்திரமான வாழ்க்கை சார் அவரோடது. அவருக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருந்துதான், தினம் விடிகாத்தால மூணு மணி, ஆறு மணி, ஒம்பது மணி அந்த நேரத்தில் எக்ஸாக்டாக அவர் போய் பிரபஞ்சத்தோட பேசுவாராம்.
ம்
மற்றவங்கள சுற்றி இருக்கிறவங்களாம் என்ன சொன்னாரு எனக்கு தெரியும்.
அவங்க வீட்டம்மா என்ன சொல்லி ஒரு மூணு மணிக்கு எங்கேயோ வானத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
தெரியல,
நீ விஞ்ஞானியை கட்டி நான் படாத பாடுபடுறேன்.
அப்படிதான் சொல்லியிருக்கோம். ஆனா அவர் என்ன நம்பினார்னா, அந்த நேரத்துல நமக்கே கூட பிரம்ம முகூர்த்தம்னு அதை சொல்லுவாங்க தானே சார்.
நாலரை மணி ஆறு மணி
ஆமா, அவருக்கான he believed in the power of numbers three six and nine. மூணு மணி, ஆறு மணி, ஒம்பது மணிக்கு பிரபஞ்சத்தை பார்த்து தன்னுடைய கனவுகளை வந்து வார்த்தைகளாக சொல்லுவாராம். அதாவது அவர் ஆல்டர்னேட்டிங் கரண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் அவர் போய் பிரபஞ்சத்தை சொல்லுவார், நான் தான் இந்த ம இந்த கரண்ட்டை கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லுவாராம். அதை ஒவ்வொரு பிரகடனம் மாதிரி நல்ல சொற்களால் சொல்லுகிற ஒரு வழக்கம் அவருக்கு இருந்ததாகவும், சொல்ல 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 அவர் நம்பியதெல்லாம் நடந்தது அவருடைய வாழ்க்கையிலன்னு சொல்கிறாங்க. இப்போ மகாகவி பாரதியை வந்து சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் முன்னாடி ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் அப்படின்னு சொன்னார். அது ஒரு கனவு தான். ஆனால் அது கனவு நிறைவேறினா மாதிரி வார்த்தைகளை அமைக்கிற போது அந்த வார்த்தைகளுக்கு ஒரு சக்தியும் அது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை அது உருவாக்குதுன்னு சொல்கிறாங்க.
கான்வர்சேஷன் அப்படின்றது இனிமையாக இருக்கணும், இனிமையாக தொடங்கணும், இனிமையாக முடியணும்.
ஏன் தெரியுமா? நம்ம அறியாமல் நாம் சில வார்த்தைகளை சொல்லிட்டு போயிடுவோம். அந்த வார்த்தைகள் வந்து கேட்பவரனுடைய மனதிலிருந்து மறையவே மறையாது. வள்ளுவர் சொல்றாரு, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. இதை விட அழகா இதை சொல்லவே முடியாது. அவர் யூஸ் பண்ற வார்த்தைகளை பாருங்களேன். தீயினால் சுட்ட புண், புண்ணுன்றது ஆறிடும்.
புண்,
ஆறாதே நாவினால் சுட்ட வடு, வடு மாறவே மாறாது.
வடு, ஸ்கேர்.
வடுன்றது ஒரு ஸ்கார், இந்த ஸ்கார் என்றைக்குமே மறையாது. இப்போ நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் அந்த ஆளுக்கு போய் பத்தாயிரம் நன்மையை செய்யுங்களேன், நீங்கள் செஞ்சது அவர் நினைவில் இருக்கவே இருக்காது. நீங்கள் சொன்னது தான் அவருடைய நினைவில் இருக்கும்.
உறவுகள் கெட்டு போவதற்கு காரணம் திடீரென்று தவறான வார்த்தைகளை, கடின வார்த்தைகளை, அருவருக்கத்தக்க வார்த்தைகளை, ஏன் சொன்னவரே திரும்ப யோசித்து பார்த்து இதையே நாம் பேசணும்னு நினைக்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தாமல் இருக்குது, பயன்படுத்துவது தான்.
ஆமாம் சார். இப்போ லவர்ஸ் இருக்காங்க, நிறைய பேருக்கு பிரேக்கப் ஆகிறதுக்கு காரணமே அந்த ஆணோ பெண்ணோ சில தவறான வார்த்தைகளை பயன்படுத்துவது தான். ஏன் அதை சொல்லக்கூடாதா, அந்த உரிமை கூட எனக்கு அப்படின்னு சண்டை போடுவாங்க. அது உரிமையை பற்றியதல்ல. அந்த வார்த்தைகளை வாங்கி கொள்ளுவர்களுடைய மனம் காயப்பட்டால் அதுக்கு பிறகு அந்த உறவு முன்ன மாதிரி இருக்காது. விரிசல் விழுந்த கண்ணாடி பாத்திரம் தான் அந்த உறவு.
நிறைய சொற்கள் இருக்குது, எதை தேர்ந்தெடுக்கிறோம்ன்றது நம்ம சாய்ஸ். எந்த சொல் உங்களுக்கு அந்த நேரத்தில் கடவுள் கொடுக்குறாரோ அது நல்ல சொல்லா இல்லையா? ஏன்னா சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லைன்னா, சொன்னதை விட சொல்லாத சொற்களுக்கு தான் பவர் அதிகம். ஆனால் சொன்ன சொல் கடின சொல்லாக இருந்தால் அது ஏற்படுத்துகிற காயம் மிக அதிகம்.
வார்த்தைகள் தான் வாழ்க்கையை வடிவமைக்கிறது.
Hats and Curd.